Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு புதனை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி அடையக்கூடிய இந்த பயிற்சி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. உங்க ராசியிலேயே பாத்தீங்கன்னா குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரனும் கிட்டத்தட்ட எப்போதுமே ஒன்னாவே டிராவல் பண்ணுவாங்க. ஒரு 15 நாள் ஒன்னாகவும் 15 நாள் தனித்தும் பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். இந்த காலகட்டத்திலாம் என்ன நடக்குது, இப்ப குறிப்பா இந்த குரு உங்க ராசியில இருக்க இந்த காலகட்டத்துல இரண்டாம் இடம் தனஸ்தானம் வருமானஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் பாக்யாதிபதி ஐந்து குடையவன், ஆசைகளை நிறைவேற்றக்கூடியது, குடும்பத்தின் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இவர் இரண்டாம் இடத்துல இவ்வளவு நாளா இருந்தார். அப்ப வீடு, வீட்டில் உள்ள பேச்சு, சூழ்நிலைகள் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஒரு சில பேருக்கு நடக்கலை அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். பிறப்பு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுன ராசி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம் இருக்கு. அப்ப 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 3 விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீடம் அப்படின்னா செவ்வாய் திசை, இல்ல பிறந்திருப்பீங்க. அதுக்கு சார்ந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். திருவாதிரை ராகு சார்ந்த அமைப்பு. அப்ப ராகு திசையில பிறந்து அதோட கண்டினியூஷன் அது அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல போய்கிட்டு இருக்கும். அடுத்து புனர்பூசம் குரு திசை. குரு திசையில பிறந்து அடுத்து அடுத்த திசைகள் வயதிற்கேற்றார்போல் நடக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தவர் 4ஆம் இடத்துல மாறிட்டு, அதாவது 2ஆம் இடத்துல இருந்தவர் 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுறார். மூன்றுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நல்ல ஒரு சிறப்புக்குரிய இடம் தான். இருந்தாலும் கேது பகவான் அப்படிங்கிறவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. உங்களுடைய ராசிநாதனும் அங்கேதான் இருக்கிறார், புதனும் அங்கேதான் இருக்கிறார். அப்போ புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் சூரியன், சூரியன் ஆட்சி பெற்ற சூரியனோடு புத ஆதித்யம் ஏற்பட்டு, அப்ப அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அனைவருக்குமே அரசு முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். அரசு வேலை மட்டும் இல்லைங்க, அரசு சார்ந்த பணிகள், அரசாங்கத்திடம் ஒரு வேலையை முடிச்சுக்கணும், ஒரு விஷயத்தை செஞ்சுக்கணும், நீண்ட நாள் தொய்வலா இருக்கு, நீண்ட நாள் அந்த வேலை நடக்கலை அப்படின்னா இனிமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகிருக்குது. அதை நீங்க பயன்படுத்திக்கணும், அந்த காலகட்டத்துல பயன்படுத்திக்கணும். அடுத்து பாருங்க, முயற்சி. எந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருக்கீங்க? ஒரு வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, அடுத்து இல்லைன்னா பார்க்க வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கு, ஆமா, அல்லது பிற ஒரு சிறு பயணம், உறவுகளை போய் சந்திக்கிறது, அல்லது ஆன்மீக பயணம் செல்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருக்கீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒன்று. அதுலேயும் குறிப்பா இளைய சகோதர சகோதரிகளில் இருந்த சிக்கல்கள், பிணக்குகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகக்கூடிய காலகட்டமா நல்லா இருக்கு. அதே நேரத்துல கணினி கம்ப்யூட்டர்ஸ் துறை சார்ந்து, IT sector துறை சார்ந்து, ஷேர் மார்க்கெட் துறை சார்ந்து, ஜவுளி வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க, ஆமா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த காலகட்டம் முன்னேற்றமான காலகட்டமாக இருக்குது. சூரியன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமான அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப அப்பா மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய பழைய சொத்துக்கள் ஏதேனும் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கு. அதுலேயும் குறிப்பா பயணம் அப்படிங்கிறது இருக்குது. வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க மிதுனராசி அன்பர்கள்லாம் வெளிநாடு போவீங்க. ஏன்னா குருவும் சுக்கிரனோட பார்வையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. ராகுவை பார்க்கறாங்க, 9ஆம் இட பார்வை.
பாக்கியஸ்தானத்தின் பார்வை அப்படிங்கிறது நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி நடத்தி வச்சிடும். அப்ப நீண்ட நாள் கனவுகள் ஆசைகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்க பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல தாத்தா பாட்டி முன்னோர் சொத்து முன்னோர் வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். சுக்கிரனால இவ்வளவு நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்பட போகுது அப்படின்னு ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. அவ்வளவு விஷயங்கள் உண்டு. அப்ப எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டு தான் அதற்கான முயற்சி எடுக்கிறோம், அதை செய்யறோம். ஆனா உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தசாபுத்திகள் நடக்கையில நம்ம ஒரு சிலருக்கு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் நடக்கும். முயற்சியே வேற மாதிரி இருக்கும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்துல என்னென்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, அது இந்த காலகட்டத்துல எதை செய்ய வலியுறுத்துது, எது சார்ந்து செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீ பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப மாற்றத்தை கொடுக்கும். அதுலேயும் மிதுனராசி அன்பர்கள் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, தொழில் வளர்ச்சி வேலை வளர்ச்சிலாம். அப்ப என்னன்னா இதுக்கு முன்னால எடுத்து முயற்சி எடுத்து அந்த முயற்சி பாதியில முடிஞ்சு அல்லது முயற்சி எடுத்து அதனால பலனளிக்காம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நல்ல பலனளிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. சரி, ஏதாவது திருமண பாக்கியங்கள் கைகூடுமா? நீண்ட நாள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா திருமண பாக்கியங்கள் கைகூடும். இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இல்லத்தரசிகள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசணும். ஏன்னா கடந்த காலத்துல நிறைய விஷயங்கள் நிறைய ஃபேமிலியில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கு, வாக்குவாதங்களும் நடந்திருக்கு. ஆனா இப்ப கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய புதன், கேது, சூரியன், முக்கோள் இந்த கிரகங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கையில முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வெற்றியாக உருவாகும். ஆனா என்னன்னா வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது இல்லத்தரசிகள் ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்க, சீனியர் சிட்டிசன் ஏதேனும் முதலீடு செய்யலாமா, வருமானம் வருமா அப்படின்னா முதலீடுகள் அப்படிங்கிறது பார்க்கையில இந்த காலகட்டத்துல புது முதலீடுகள் செய்யணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை எடுத்து அது சார்ந்த பேப்பர் ஒர்க்கு, அது சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு செய்யறது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துக்கு உகந்ததா இருக்கும். திடீர்னு எடுத்தாங்க சொன்னாங்க செஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி செய்ய முடியாது, செய்யக்கூடிய சூழ்நிலையும் இங்க இல்லை. அப்ப சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது மிதுன ராசியை பொறுத்த வகையில நல்ல பாக்கியம் தரக்கூடிய பெயர்ச்சியா இருக்குது. என்ன மாதிரி பாக்கியம் தரும் அப்படின்னா குழந்தைகள் மூலமா குழந்தைகளுக்காக எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடைகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல பூர்வீகம் கோவில் போயிட்டு வேண்டுதல் நிறைவேற்றி வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய நல்ல அமைப்பாக இருக்குது. அது சார்ந்து மட்டும் இயங்காம தொழில் அமைப்புகளும் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல டிரான்ஸ்ஃபர் கேட்டவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அரசு துறை சார்ந்த அமைப்பு இருக்குது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளோடு இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் நன்மை தரக்கூடிய வகையில மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.